Eye Tamil செய்திகள்.
வணக்கம். ஐ தமிழ் டிவியின் பிரதான செய்தி அறிக்கையுடன் இணைந்திருக்கின்றீர்கள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் ரினோபிரியா ராஜ்குமார். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஒன்டாரியோவில் மர்ம நபர்களின் தாக்குதலில் ஒருவர் உயிரிழப்பு. குடிவரவு மற்றும் குடியகல்வு யாழ் பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதியால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இசாரா செவ்வந்தி வெளிநாட்டுக்கு தப்பியோடியதாக தகவல். ஹிக்கடுவையில் இன்று துப்பாக்கிச்சூடு, சந்தேக நபர் கைது. பயங்கரவாதத்தை சில நாடுகள் வெளிப்படையாக ஆதரிப்பதாக பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. அமெரிக்காவை மீண்டும் வலிமையாக்குவதற்காகவே வரிகள் விதிக்கப்பட்டன என ட்ரம்ப் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் யூத சமூகத்திற்கு எதிராக அதிகரித்து வரும் வெறுப்புணர்வுக்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என லிபரல் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அந்தோனி ஹவுஸ் ஃபாதர் மற்றும் அவரது கட்சியை சேர்ந்த முப்பத்தொரு பேர் கூட்டமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர்.
கனடாவில் யூத எதிர்ப்பு மிகவும் சாதாரணமாகிவிட்டது என்று அந்த அறிக்கை கவலை தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கை வெளியிடப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்னர் ஒட்டாவாவில் உள்ள ஒரு கடையில் பகலில் ஒரு யூத பெண் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த சம்பவம் வெறுப்புணர்வின் காரணமாக நடந்த குற்றம் என காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த எழுபது வயது மதிக்கத்தக்க அந்த யூத பெண் தற்போது கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் வெளிவந்துள்ள அந்தோனி ஹவுஸ் ஃபாதரின் அறிக்கையானது நாட்டில் யூத எதிர்ப்பு என்பது இயல்பானதாகிவிட்டது என்று கூறுகிறது. புள்ளி விவரங்களின்படி நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் யூதர்களுக்கு எதிராக தொள்ளாயிரத்தி இருபது வெறுப்பு குற்றங்கள் காவல்துறையிடம் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒன்டாரியோவின் வோன் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்குள் நுழைந்த மர்ம நபர்களின் தாக்குதலில் நாற்பத்தி ஆறு வயது அப்துல் ஹலீம் ஃப்ரோக்கி என்பவர் உயிரிழந்துள்ளார்.
யார்க் பிராந்திய காவல்துறை இந்த தகவலை தெரிவித்துள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட நபரை இலக்கு வைத்த சம்பவம் என காவல்துறை நம்புகின்றது. ஹான்ரிட்டா டிரைவ் மற்றும் பரவுன்ஸ் வீதிக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டில் அதிகாலை ஒரு மணியளவில் வீட்டிற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தப்படுவதாக காவல்துறைக்கு அழைப்பு வந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் உடலில் காயங்களுடன் ஃப்ரொக்கியை மீட்டனர். அவருக்கும் உயிர்காக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குறைந்தது மூன்று சந்தேக நபர்களை காவல்துறை தேடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனவெறி நாட்டில் அதிகரித்து வருவதை கட்டுப்படுத்த கல்வி, காவல்துறை மற்றும் அரசியல் அமைப்புகளின் கண்காணிப்பை அதிகரிக்க வேண்டும் என யோர்க் பல்கலைக்கழகத்தின் இஸ்லாமோபியா ஆய்வு மையம் வெளியிட்ட புதிய அறிக்கை வலியுறுத்துகின்றது.
இந்த அறிக்கையானது நாட்டில் அனைத்து அரசாங்கங்களும் மே மாதம் பதினைந்தாம் திகதியை அதிகாரப்பூர்வமாக நக்பா தினமாக அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இஸ்ரேல் சுதந்திரம் அறிவித்த நாளை பாலஸ்தீனியர்கள் தங்கள் தாயகத்தின் அழிவின் தொடக்கமாக கருதி இந்த நாளை நினைவு கூறுகின்றனர். இந்த அறிக்கையானது பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனவெறியை ஒரு தனித்துவமான மற்றும் தீங்கு விளைவிக்கும் இனவெறியின் வடிவமாக அங்கீகரிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் அனைத்து மாகாண அரசுகளும் பாலஸ்தீனிய கலாச்சாரம், அடையாளம் மற்றும் நக்பா வரலாற்றை உள்ளடக்கிய பாடத்திட்டங்களை உருவாக்க வேண்டும் எனவும் பரிந்துரைத்துள்ளது.
கனடாவின் வடக்கு பகுதியான எட்மண்டன் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் காற்றின் தரம் அபாயகரமான அளவுக்கு குறைந்துள்ளதாக கனேடிய சுற்றுச்சூழல் துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதிகரித்து வரும் காட்டுத்தீயின் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்மண்டன் நகரில் நிலவும் டென் பிளஸ் என்ற காற்றின் தரநிலை மக்களின் ஆரோக்கியத்தில் அதிக அபாயத்தை ஏற்படுத்துகின்றது. மிகவும் கடுமையான உடல் உழைப்பை ஏற்படுத்தும் வெளிப்புற நடவடிக்கைகளை தவிர்ப்பது அல்லது ஒத்திவைப்பது அவசியம் எனவும் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் ஏற்கனவே சுவாச கோளாறுகள் உள்ளவர்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்பான இலங்கை செய்திகள். குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதியால் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்று முதல் வடமாகாணத்தில் உள்ள மக்கள் தமக்கான கடவுச்சீட்டுகளை யாழ்ப்பாணத்தில் திறக்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளூடாக புதிய அலுவலகத்தில் கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்று கொழும்பு நீதவான் நீதிமன்ற வளாகத்திற்குள் வைத்து பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்வதற்கு உடந்தையாக இருந்தார் என குற்றம் சுமத்தப்பட்ட இஷாரா செவ்வந்தி வெளிநாட்டிற்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குற்றப்புலனாய்வு துறையினர் இதனை கண்டறிந்துள்ளனர். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் அண்மையில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெகல்பத்ர பத்மே மற்றும் பிறரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை குறிவைத்து இலங்கை காவல்துறை, இந்தோனேஷிய காவல்துறை மற்றும் சர்வதேச காவல்துறை நடத்திய கூட்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த கைதுகள் நடந்தன. இதேவேளை கெகல்பத்ர பத்மே, கொமண்டோ சலிந்த மற்றும் பெக்கோ சமன் உள்ளிட்ட குழுவினர் தற்போது எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர்.
இக்கடுவை மீட்டியாகுட பகுதியில் இன்று மாலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
உந்துருளியொன்றில் பிரவேசித்த இருவரால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதேவேளை இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என சந்தேகிக்கப்படும் உந்துருளி செலுத்துனர் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
குறைந்த விலைக்கு பொஸ்பேட்டுகளை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அவரது முன்னாள் அமைச்சர்கள், உறுப்பினர்கள் பலருக்கு எதிரான மனுவை விசாரிக்க உயர் நீதிமன்றம் இன்று அனுமதி அளித்துள்ளது.
எப்பாவல பொஸ்பேட்டு சேமிப்பகத்திலிருந்து முந்தைய அரசாங்கத்துடன் நெருங்கிய உறவுகளை கொண்ட பல நிறுவனங்களுக்கு ஏற்றுமதிக்கான நிலையான விலையை விட குறைந்த விலையில் பொஸ்பேட்டுகளை வழங்கியதாக குற்றம் சாட்டி குறித்த தரப்பினருக்கு எதிராக இந்த அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைக்குழியில் இருந்து இன்றைய தினம் புதிதாக ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒன்பது எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் எட்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கிய நிலையில் இன்றைய தினம் நாற்பதாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் நாற்பத்தொன்பது நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஏழு எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் நூற்று தொன்னூற்றெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் இருநூற்று பதினெட்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறித்த புதைக்குழியில் குவியல் குவியலாக எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவற்றை சுத்தம் செய்யும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதேவேளை வட்ட வடிவான தாயத்து ஒன்றும் மோதிரம் என சந்தேகிக்கப்படும் வட்ட வடிவான ஆபரணம் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் குவியலாக உள்ள எலும்புக்கூட்டை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டமையால் அவற்றினுள் முழுமையான எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்பில் உறுதியாக கூற முடியாது எனவும் அவற்றை முழுமையாக அகழ்ந்தெடுத்து பின்னரே அவை தொடர்பில் தெளிவாக கூற முடியும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தொடர்பான இந்திய செய்திகள். பயங்கரவாதத்தை சில நாடுகள் வெளிப்படையாக ஆதரிப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
சீனாவின் தியான்ஜின் நகரில் நேற்று ஆரம்பமான இருபத்தைந்தாவது சங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டார். பயங்கரவாதம் என்பது எந்தவொரு நாட்டின் பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் அச்சுறுத்தலாகும் என்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஜெஃபா ஷெரீப்பும் கலந்து கொண்ட இந்த உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி தெரிவித்தார். கடந்த நாற்பது ஆண்டுகளாக பயங்கரவாதத்தின் தாக்குதலை இந்தியா அனுபவித்து வருவதாகவும் அண்மையில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாதத்தின் மோசமான பக்கத்தை கண்டதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். பயங்கரவாதம் தொடர்பாக எந்த இரட்டை நிலைப்பாடும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்பதை நாம் தெளிவாகவும் ஒருமனதாகவும் கூற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பஹல்காம் தாக்குதல் மனித நேயத்தின் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு நாட்டிற்கும் நபருக்கும் வெளிப்படையான சவாலாக இருந்ததாக பிரதமர் மோடி சுட்டிக்காட்டினார்.
தொடர்பான சர்வதேச செய்திகள்.
ஆப்கானிஸ்தானில் இன்று ஏற்பட்ட வலுவான நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி ஐம்பதாக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
மேலும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கையும் ஐநூறை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகாலை பன்னிரண்டு ஐம்பத்தி ஏழுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவில் பதிவான இந்த நிலநடுக்கம் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலை கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக நிலநடுக்கத்தில் இருபது பேர் உயிரிழந்ததாகவும் நூறுக்கு மேற்பட்டோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இடிபாடுகளில் பலர் சிக்கியுள்ளதாகவும் இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்றும் அந்நாட்டு அதிகாரிகள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். காபூலில் இருந்து பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் வரை பல கட்டிடங்களை நிலநடுக்கம் உலுக்கியதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டது. வட இந்தியாவிலும் நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. முதல் நிலநடுக்கத்துக்கு பின்னர் முறையே நான்கு தசம் ஐந்து முதல் ஐந்து தசம் இரண்டு வரையிலான ரிக்டர் அளவில் மூன்று அதிர்வுகள் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. பாகிஸ்தானின் எல்லைக்கு அருகிலுள்ள குனார் மாகாணத்தின் நோர்கல் மாவட்டத்தில் நிலநடுக்கம் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் இமயமலையின் அருகிலுள்ள பகுதிகளில் அண்மைய நாட்களில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் அதிகரித்து வருவது புவியியலாளர்கள் மத்தியில் கவலைகளை ஏற்படுத்தியுள்ளன. இந்திய யுரேசிய டெக்டோனிக் தட்டுகளின் இயக்கம்தான் இந்த நிலநடுக்கத்திற்கு காரணம் என புவியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை என்றும் இத்தகைய வரிகளை விதிக்க ட்ரம்பிற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இந்த நிலையில் இந்த தீர்ப்பு குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் பதிவிட்டார். அவரது பதிவில், அமெரிக்காவில் பொருட்களின் விலைகள் மிக குறைந்துவிட்டன, பணவீக்கம் கிட்டத்தட்ட இல்லை, எரிசக்தி விலைகள் பெரிய அளவில் வீழ்ச்சி கண்டன, பெட்ரோல் பல ஆண்டுகளில் இல்லாத அளவு குறைந்துள்ளது, பல ஆண்டுகளாக நம்மை முழுமையாக பயன்படுத்திக் கொண்ட நாடுகளில் இருந்து டிரில்லியன் கணக்கான டாலர்களை கொண்டு வரும் அற்புதமான வரிகள் அனைத்தும் அமெரிக்காவை மீண்டும் வலிமையாக்கவும் மரியாதைக்குரியதாகவும் ஆக்குகின்றது. வரிகளும் நாம் ஏற்கனவே பெற்றுள்ள டிரில்லியன் கணக்கான டாலர்களும் இல்லாவிட்டால் நமது நாடு முற்றிலுமாக அழிக்கப்பட்டு நமது ராணுவ சக்தி உடனடியாக அழிக்கப்படும் என்று தெரிவித்தார்.
இத்துடன் ஐ தமிழ் டிவியின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை நாளைய தினம் எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot I Tamil news dot com என்ற இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.
Eye Tamil செய்திகள்.